செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் அந்த அந்த சாங் வந்து பேசும்போது சொல்லுவாங்க.
அது கொஞ்சம் க அது வந்து அவருக்கு எடுக்க முடியாது, வா நிறைய செலவு பண்ணிட்டேன் ஆ ஊன்னு கத்தினார் அவரே. கத்திட்டு அப்புறம் kamal தான் பண்ணார்.
அது நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். உண்மைதான் அப்படின்னா வந்து kamal சார் தான் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணி
ஆமாம் ஆமாம் ஆமாம், kamal சார் தான் பண்ணார். ஆமாம், சத்யா ஸ்டூடியோவில் இது பண்ணி எல்லாம் அவர் தான் பண்ணார் பொறுப்பாக.
அவங்க ஆனா என்னன்னா ரெண்டு பேரும் நெருக்கமான நண்பர்கள்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து பரமக்குடி.
ஊருக்காரங்கங்க, பரமக்குடியில் என்னுடைய ஊருக்காரங்க, பக்கத்து பக்கத்து வீடு.
பக்கத்து பக்கத்து வீடா?
ஆமாம், எங்கள் மாமியார் தான் வந்து, எங்கள் மாமனார் தான் சாராசனுக்கெல்லாம் வாத்தியார்.
ஓகே.
அது எங்கள் மாமியார் தான் kamal எல்லாம் பிரசவம் பார்த்தது.
ஓ!
அப்படி நெருக்கம்.
ஒரு நெருக்கம் உண்டு இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்
ஒரு ஊர்க்காரங்க, ஒரு பக்கத்து பக்கத்து வீடுன்னு சொல்லும்போது. ஆனா ஒரு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ந- நெருங்கிய நண்பர்கள்னு கேள்விப்பட்டிருக்கோம். kamal சாரும் mahendran சாருமே.
ஆமாம்.
ஆனா எந்த படத்துலயுமே நடிச்சது இல்ல. அவரோட கதை வசனத்துல நடிச்சிருக்காரு kamal சாரு.
அமையல. அந்த மீண்டும் கோகிலான்னு ஒரு இது அமைஞ்சுது. அப்புறம் ஏதோ அது சரியாக அமையல, ஏன்னு தெரியல. ம்.
அ.